இது ஒமான். ஒமானில் மஸ்கட்டில் மவாலா அப்படிங்கிற ஒரு ஏரியா. பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கும் ஏரியா. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கும் போயிட்டுருப்பாங்க. நம்மளும் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம போய்க்கிருக்கணும். நீங்கள் அந்த பக்கமாக பார்க்குறது வந்து இங்கே உள்ள ஒரு ஹெல்த் சென்டரு. ஆமாம், இங்கே கார்லேயும் போவாங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சைக்கிள்லேயும் போவாங்க. எல்லாத்துலேயுமே இருக்குது. பணக்காரங்க இருக்காங்க, நடுத்தர வர்க்கம், ஏழைகள். ஆனால் அமைதியாக வாழலாம். சட்டம் எல்லாருக்குமே ஒரு <clears throat> பொதுவானது. மக்கள் மரியாதை கொடுப்பாங்க, நல்ல மரியாதை. மரியாதை எல்லாம் நல்லா பண்ணுவாங்க. கோவப்பட்டுற மாட்டாங்க உடனே. ஆனால் நம்ம பேரில் தப்பு இருந்தாக்கா நம்மளை விட்டுற மாட்டாங்க. அதை கேள்வி கேட்டு அதை இது பண்ணுவாங்க. நம்ம பேரில் தப்பு இல்லைன்னா நம்மளும் தைரியமாக அவங்கள்ட்ட பேசலாம். அது மாதிரி சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அழகுனா சுத்தபத்தமாக இருக்கும். எந்த வேஸ்ட்டுகள் எதுவும் இருக்காது. அதே மாதிரி வண்டி ஓட்டுறவங்க பார்த்திங்கன்னா கரெக்டாக சரியாக அந்த திரும்பும்போது அந்த விளக்கு போட்டு தான் திரும்புவாங்க. ரொம்ப நியாயமாக நடந்துக்குவாங்க. அதே மாதிரி பெண்கள் குழந்தைகள் சாலையை கடக்க நின்னாங்கனாக்கா அவங்க வண்டியை நிப்பாட்டி நம்மளை விட்ருவாங்க. நம்ம போய்க்கலாம். நம்ம ஊரில் மாதிரி கிடையாது இங்கே. நம்ம ஊரில் வேக வேகமாக போகிறதுக்கு பார்ப்பாங்க. இங்கே பெரிய மெயின் ரோட்டில் போவாங்க 120. அதுக்கும் கீழே போனாக்கா அதுக்கு அவருக்கு ஃபைன் கொடுவாங்க. நல்லா அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடுகளும் ஹாஸ்டல் எல்லாமே. ஆமாம், இந்த தென்னை இது நம்ம பேரிச்சம்பழம் மரம். ஆமாம், எல்லார் வீட்லேயுமே அதை வச்சுருப்பாங்க. அது இந்த நாட்டோட தேசிய மரம் மாதிரி. எல்லா வீடுமே காம்பவுண்டோடு இருக்கும். சுற்றுச்சுவரோடு தான் எல்லா வீடுமே இருக்கும். என்னை கேட்டால் முதல்ல சுற்றுச்சுவர் கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வீடே கட்டுவாங்க. நம்ம இதில் கேரளாவில் அந்த இது உண்டு, இப்போ தமிழ்நாட்டிலையும் வந்துருச்சு. ஆமாம், ஃப்ரீயாக நடந்து போகலாம், கூட்டமாலாம் ஆள் இருக்காது. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே மக்கள் தொகை நம்ம வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே தங்கியிருக்கிறவங்களோட இந்த ஊருக்காரங்களோட மக்கள் தொகை ரொம்ப கம்மி தான், ரொம்ப குறைவு. ஆமாம், ரோடுகள்லாம் நான் வந்து நடந்து தான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், என்னோடய வேலையை முடிச்சுட்டு நாளைக்கு லீவு, நாளை மறுநாள் லீவு.
அதனால் என் வேலையை மெதுவாக முடிச்சுட்டு நான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு முன்னாடி ஒருத்தர் போய்க்கிருக்கிறாரு. இன்னொரு பையன் ஒருத்தன் அந்த எலக்ட்ரிக் பேட்ரி வண்டியில் போகிறது, அது மாதிரி உள்ள போட்டுக்கலாம். அந்த பேட்ரி வண்டியில் ஓட்டுறவங்களும் அந்த விளக்கு அடித்தாக்கா அந்த வண்டி போய்க்கிருக்குங்கிறது நம்ம ஊரில் இருக்கும்ல ஃப்ளோரசன்ட்டு, ஆமாம், அந்த இது பெல்ட்டு அது மாதிரி போட்டுக்கிட்டு தான் போகணும். அது இல்லாமல் போடக்கூடாது. அதே மாதிரி ஹெல்மெட்டு போட்டிருக்கணும். ஆனால் நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி போனவர் அது போடலை. இங்கே போலீஸ் பிடிச்சா அவருக்கு ஃபைன் 10 ரியால், நம்ம ஊர் காசுக்கு ஒரு 2200 ரூபா வரும். ஆமாம், இடமெல்லாம் இந்த மாதிரி காலியாக இருக்கும். அது யாராவது வாங்கியிருப்பாங்க அவரோட இடம். நம்ம வெளிநாட்டு ஆளுங்க யாரும் இங்கே இடம் வாங்க முடியாது. சில ஏரியா மட்டும் இருக்குது, அது வாங்கிக்கிடலாம். ஆமாம், இந்த பக்கம் இப்படி பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். எல்லாமே பில்டிங் தான். ஆமாம், இந்த இங்கே ஒரு 2 பில்டிங் கட்டி இருக்குது. அடுத்தடுத்து ஒன்றா இருக்கிற மாதிரி 2 பில்டிங் கட்டுவாங்க. முன்னாடி அவங்களோட இதுபடி வாசலில் அந்த படி அது மாதிரி அந்த என்ன சொல்லுவாங்க, நம்ம இதில் நிலைகள் இருக்கும்ல, அது அவங்க இதில் அந்த இது மாதிரி மசூதி கூம்பு மாடலில் வைப்பாங்க. இப்போ அதெல்லாம் அவங்கெல்லாம் மாற்றிட்டு புது மாடலுக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஊரில் என்ன கட்டுற மாதிரின்னு இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகளுமே மெயினாக சிவில் இன்ஜினியர் நம்ம இந்தியன்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களோட புதிய மாடல்கள் இதைத்தான் அவங்க விரும்புகிறாங்க. சில இதுகள் பழைய மாடலுமே மாற்றிட்டு புதுசாக வீடு கட்டி இது பண்ணிகிட்ருக்காங்க. ஆமாம் ஆமாம். எல்லா வீட்டுக்கு முன்னாடி கார் தான் நிற்கும். நம்ம ஊரில் பைக் இருக்கிற மாதிரி இந்த இங்கே வீட்டில் எல்லாருக்குமே கார் ஒன்று வச்சுருப்பாங்க. ஒருத்தர் 2-3 கார் கூட வச்சுருப்பார். ஒரு வீட்டில் ஒரு 5 பேர் இருந்தாக்கா மினிமம் ஒரு 10 கார் இருக்கும். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு 6 காருக்கு மேலே வச்சுருப்பாங்க. 6-7 கார் இருக்கும். ஆமாம், வெளியில் போகிறதுக்கு ஒன்று, சும்மா லோக்கலில் போய் ஏதாவது பர்ச்சேஸ் போகிறது அதுக்கு ஒரு சின்ன இதாக வச்சுருப்பாங்க. மாறி மாறி வச்சுருப்பாங்க. இங்கே அதிகமாக யாரும் பைக் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆமாம், வேறு நல்ல வெயில் காலம் இது. April, May, June, July, ஆகஸ்ட்டு செப்டம்பர் 6 மாதம் நல்ல வெயில் இருக்கும். அக்டோபரில் ஒரு ரெண்டாவது வாரம் முடிஞ்சது, மூணாவது வாரத்துலேருந்து அப்படியே குளிர் தொடங்கும் லைட்டாக. அப்புறம் 6 மாதம் மார்ச் வரைக்கும் நம்மளுக்கு ஏசி போட தேவையில்லை. சும்மா ஃபேனே போட்டால் அதிகம், ஃபேனுமே ஒரு மாதிரி குளிர்ற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஸோ நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா இப்போ வெயில் மொத்தத்துக்குமே வெயிலாக இருக்குது. ஒரு 2 3 மாதம் 4 மாதம் வெயில் இருக்குமான்னு, இது குளிர் இருக்குமான்னு கூட இப்போ இல்லை. ஆமாம், ஆனால் இங்கே 6 மாதம் வெயில், 6 மாதம் இது. ஸோ வெயில் காலத்தில் ஏசி இல்லாமல் உட்கார முடியாது. இந்த நம்ம போகிற பாதையை ஒருத்தர் தண்ணி அடித்து கழுவிக்கு இருக்கிறாரு. இந்த இடம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஆமாம், தண்ணி பிடிச்சி விட்றாரு. நான் ஒரு சந்து வழியாக வந்துக்கிருக்கிறேன். ஆமாம், எனக்கும் இந்த ரூமுக்கு வர போயிறேன். ஆமாம், இந்த இங்கே கோழியெல்லாம் வளர்ப்பாங்க. அவங்கவுங்க சும்மா இருக்கிறதுல அந்த மாதிரி கோழியெல்லாம் அவங்க சும்மா இருக்கிற வீட்டுக்கிட்ட அப்படி வளர்த்துக்குருவாங்க. ஆமாம், நம்ம ஊரில் மாதிரியே இது முருங்கை மரம், முருங்கை மரமும் இருக்கும். எலுமிச்சம்பழம் இங்கே இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மரத்தில் உள்ளது அது கருவேப்பிலை, அது கருவேப்பிலை, கருவேப்பிலை இங்கே பயன்படுத்துவாங்க. எலுமிச்சம்பழமும் எல்லாருமே சும்மா வச்சுருப்பாங்க. இந்த கருவேப்பிலை நல்லா இருக்குது, கருவேப்பிலையும் முருங்கையும். ஆமாம், இந்த முருங்கை ரொம்ப வெயிலுக்கு பட்டுருச்சு, இனி அவ்வளோதான். இந்த நான் வந்து இருக்கிற ஏரியாவோட மெயின் ஏரியாவுக்கு வந்துட்டேன். ஆமாம், அந்த பிஸா ஹட்டு இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இது வந்து மவாலா, சூக் மவாலா அப்படிம்பாங்க. இதுவும் மஸ்கட்டில் வந்து ஒரு பெரிய ஃபெமிலியரான ஏரியா. ஆமாம், அரசு வேலையில் உள்ளவங்களாம் இந்த ஏரியாவில் இருப்பாங்க. ஆமாம், இதுதான் அந்த ஏரியா. ஃபுல்லாக பார்க்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா எல்லாமே வண்டியெல்லாம் தான் இருக்குது. பைக்கு இங்கே எந்த பைக்கும் போக முடியாது. நம்ம வரும்போது ஒரு ஃப்ளைட்டு வேறு போயிட்டுருக்குது. ஆமாம், இதுதான் ஃப்ளைட்டு லேண்டிங் ஆகக்கூடிய இடம். அப்படியே போய் இறக்க போகிறாரு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இறக்கிடுவார் வண்டி ஃப்ளைட்டு. அப்படித்தான் நம்மளும் வரணும். இது அப்படியே ஒரு பெரிய பில்டிங்கள், மால்கள். ஓகே, சரி, நான் இனி நிப்பாட்டிக்கிறேன். Okay, bye.